ஒரு அண்ணாமலை இல்லை, ஓராயிரம் அண்ணாமலை வந்தாலும் திமுகவின் அடிமட்ட தொண்டனுக்கே அவர்களை சமாளிக்கும் ஆற்றல் உண்டு என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருவான்மியூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு கரடு முரடான பாதைகளில் பயணித்த கட்சி திமுக, அவர்களை பார்த்து பயப்பட ஒன்றும் இல்லை என தெரிவித்தார். மேலும் ஓராயிரம் அண்ணாமலை வந்தாலும் திமுகவின் அடிமட்ட தொண்டனுக்கே அவர்களை சமாளிக்கும் ஆற்றல் இருப்பதாக குறிப்பிட்டார்.
இந்த இயக்கம் அனைத்து கரடுமுரடான மேடு பள்ளங்களை கடுமையான பாதையை பயணித்து வந்த இயக்கம். ஆகவே இது போன்றவர்களுக்கு பயப்படுவதற்கு எங்களிடம் ஒன்றும் இல்லை. மடியிலே கனமில்லை, எங்களுக்கு வழியிலே பயணம் இல்லை. ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலை வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிமட்ட தொண்டனே அவர்களை சமாளிக்கின்ற ஆற்றல் இந்த இயக்கத்திற்கும் கொள்கை உரம் பாய்ந்த தொண்டர்களும் இருப்பதால் இவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.